Studio. Snow Music Studio.
நெல்லையில் அதிமுக தேர்தல் பிரச்சார கூட்டம் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. நெல்லையில் நடந்த அதிமுக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் இபிஎஸ் கலந்து கொண்டு பேசினார். கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏயுமான இசக்கி சுப்பையா, நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா வரவேற்றனர். வேட்பாளர் ஜான்சிராணி பொதுமக்களிடம் ஆதரவு திரட்டினார். கூட்டத்தில் முன்னாள் எம்எல்ஏ இன்பதுரை, அமைப்பு செயலாளர்கள் Sudha Paramasivan, P G Rajendran, A K Srinivasan, முன்னாள் எம்பி சவுந்தரராஜன், எம்எல்ஏ செல்வ மோகன்தாஸ், முன்னாள் எம்பி சவுந்தரராஜன், எம்எல்ஏ செல்வ மோகன்தாஸ் பாண்டியன், முன்னாள் எம்பிக்கள் முத்துக்கருப்பன், முருகேசன், வசந்தி முருகேசன், முன்னாள் எம்எல்ஏக்கள் ரெட்டியார்பட்டி நாராயணன், மைக்கேல் ராயப்பன், கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா, நிர்வாகி சிம்லா முத்துச்சோழன், அவைத் தலைவர் பரணி சங்கரலிங்கம், முன்னாள் பஞ்சாயத்து யூனியன் சேர்மன் கல்லூர் வேலாயுதம், தேமுதிக மாவட்ட செயலாளர் சண்முக வேலாயுதம், நேதாஜி சுபாஷ் சேனை வக்கீல் மகாராஜன், விடுதலை களம் ராஜ்குமார், பால்துறை, வி பி ஜெயக்குமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதே நேரத்தில் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி. பிறகு ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், அப்புறம் தான் முதலமைச்சர். ஸ்டாலின் அப்படியே வந்தாரு. உழைப்பை பத்தி தெரியாது, கட்சிக்கார பத்தி தெரியாது, நாட்டு மக்களை பற்றி தெரியாது. ஒரு பொம்மை முதலமைச்சர், வெறும் பொம்மை முதலமைச்சர். உழைப்பு என்றால் என்னென்று தெரியாது. நாம் உழைத்து கட்சிக்கு விசுவாசியாக இருந்து கட்சி நிர்வாகியுடைய அன்பை பெற்று, தலைமை அன்பை பெற்று இன்றைக்கு உங்களால் இந்த நிலைக்கு வந்து உயர்ந்து உங்க முன் நிற்கின்றார். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டனும் உழை.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.